Hi friends, welcome to A T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வழக்கு, ஓகேங்களா? So seventh book term one இயல் த்ரீல இந்த டாபிக் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே ஒரு சில டாபிக் பார்த்துருப்போம். அந்த டாபிக் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க, ஓகேங்களா? அப்போ தான் அதோட தொடர்ச்சி என்ன, அதோட கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம செவன்த் புக் டேர்ம் ஒன் இயல் த்ரீல இருக்க வழக்கு அப்படிங்கிற டாபிக் கீழே என்னென்ன பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வழக்குன்னா என்ன, அதில் எத்தனை வகைகள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதில் இன்னும் எத்தனை வகைகள் இருக்குது, எப்படியெல்லாம் அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை தான் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு, ஓகேங்களா? ஸோ சொற்களை பயன்படுத்தும் முறை எதில்? எழுத்திலும் பேச்சிலும், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது, இயல்பு வழக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி வழக்கு, ஓகேங்களா? ஸோ ரெண்டு வகை இருக்குது. இயல்பு வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு வகை இருக்கும், ஓகேங்களா? தகுதி வழக்குலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு வகை இருக்கும், ஓகேங்களா? ஒவ்வொன்றா பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ இயல்பு வழக்கு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், பாருங்க. ஸோ இயல்பு வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களை கொண்டு குறிப்பிடுவது தான் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு வழக்கு, ஓகேங்களா? பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது, ஓகேங்களா? ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது தான் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு வழக்கு, ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு வகை இருக்குது, ஓகேங்களா? என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் உடையது. ஸோ இலக்கணம் உடையது அப்படின்னா என்ன அப்படின்னா இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொற்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் உடையது, ஓகேங்களா? ஸோ இலக்கண நெறி மாறாமல் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நிலம், மண், எழுது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இலக்கண நெறி மாறாமல் இருக்கணும். அதை பார்த்தீங்க அப்படின்னா அதோட இயல்பான சொற்களை தான் வச்சு யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண போலி. இலக்கண போலியை நம்ம இன்னொரு பேர்லையும் குறிப்பிடலாம். என்ன அப்படின்னா முன் பின்னதாக தொக்க போலி.
ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண போலி அப்படின்னாலே ஒரு சொற்களோட முன்பின் பகுதி வந்து மாறி வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ முன்பகுதி பின்னாலையும் பின்பகுதி முன்னாலையும் மாறி வந்திருக்கும். இதனால தான் நம்ம முன் பின்னதாக தொக்க போலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா கிளை நுனி. ஓகேங்களா? கிளை நுனி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? இதுவே இலக்கண போலியில எப்படி இருக்கும் அப்படின்னா நுனி கிளை அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நுனி கிளை, இந்த இடத்துல கிளை அப்படிங்கிறது முன்பகுதி, அது பின்னாடி போயிடுச்சு. பின்பகுதி நுனி அப்படிங்கிறது முன்னாடி வந்துருச்சு. இந்த மாதிரி அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா முன் பின்னதாக மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இலக்கண போலியை எப்படி சொல்லலாம் அப்படின்னா அது வந்து இலக்கண நெறி மாறி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இலக்கண முறை மாறாமல் இருந்ததுன்னா அது வந்து இலக்கணம் உடையது. இதில் இலக்கண நெறி மாறி தான் இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு இலக்கண நெறி இருக்கிற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ மாறி இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு அது இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை இலக்கண போலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ கிளை நுனின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஆனால் நுனிக்கிளை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இல் முன். ஓகேங்களா? ஸோ இல்லத்தின் முன் அப்படின்னு வந்திருக்கணும். எப்படி வரும் அப்படின்னா முன்றில் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ முன் பின்னதாக மாறி வரும். இப்போ முன்றில், நுனிக்கிளை இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண போலி. ஓகேங்களா? ஸோ இலக்கண போலி அப்படின்னா என்ன அப்படின்னா அது வந்து இலக்கண நெறிப்படி இருக்காது. ஓகேங்களா? ஆனால் இலக்கண முடைவை போலவே அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஓகேங்களா? ஸோ பார்க்கறதுக்கு அது மாதிரியே இருக்கும், ஆனால் இருக்காது, அவ்வளோதான். அது வந்து இலக்கண போலி. ஓகேங்களா? மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா மறு. ஓகேங்களா? ஸோ மூணாவது மறு. மறு அப்படின்னா என்ன அப்படின்னா அது பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக அந்த வார்த்தையை நம்ம எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறது இல்லை. ஓகேங்களா? ஸோ ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா அந்த வார்த்தையை எல்லா வார்த்தையும், ஓகேங்களா, ஸோ எல்லா வார்த்தையும் அதை ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மறு. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை கோயம்புத்தூர் அப்படின்னு ஃபுல்லாக சொல்லாமல் கோவை அப்படின்னு சுருக்கி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வர்றது எல்லாமே மறு. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா கோவை. அதுக்கப்புறம் திருநெல்வேலி நம்ம எப்படி சொல்லுவோம்? நெல்லை. தஞ்சாவூரை பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுவே பார்த்தீங்க அப்படின்னா எனது தந்தை அப்படிங்கிறத எந்தை அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக சொல்லாமல் அதை சுருக்கி சொல்லணும், ஆனால் அதே தான் மீனிங் கொடுக்கும் இல்லையா? ஸோ கோவை அப்படின்னாலும் கோயம்புத்தூர் அப்படின்னாலும் ஒன்று தான், நெல்லை அப்படின்னாலும் திருநெல்வேலி அப்படின்னாலும் ஒன்று தான், தஞ்சை அப்படின்னாலும் தஞ்சாவூர் அப்படின்னாலும் ஒன்று தான், என் தந்தை இல்லை எனது தந்தை அப்படின்னாலும் எந்தை அப்படின்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? அதே அதை வந்து நம்ம சுருக்கி சொல்லுவோம். அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? மறு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதுவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுருக்காமலும், ஓகேங்களா, ஒரு சில வார்த்தைகளை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணுவோம், அதையும் நம்ம மறு அப்படி தான் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வரும். ஓகேங்களா? அந்த சொல் வந்து பொருள் ஒன்று தான், ஆனால் மருவி வரும். அந்த மாதிரி வர்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மரு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வாயில் அப்படின்னு நம்ம சொல்லணும், கரெக்டா? ஸோ வாயில் அப்படின்னு சொல்ல வேண்டியதை நம்ம இப்போ எப்படி சொல்லிட்டு இருக்கோம்? வாசல் அப்படின்னு மாற்றி சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ பேச்சு வழக்கில் தான் அது இருக்கு. அப்போ வாசல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மரு அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ மருவி வந்திருக்கும், ஆனால் பொருள் வேறுபடாது. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மரு. புரியுதுங்களா? ஸோ இப்போ இயல்பு வழக்குன்னா என்ன? பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு. அதில் மூணு வகை இருக்கு. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மரு. ஓகேங்களா? ஸோ இலக்கணமுடையது அப்படின்னா இலக்கண நெறி பிரகாரமே இருக்கும். இலக்கண போலி அப்படின்னா இலக்கண நெறி இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் இலக்கண நெறியா இருக்காது. ஓகேங்களா? அதை வந்து நம்ம ஏற்றுக்குவோம். அப்படி அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இலக்கண போலி. அதை முன் பின்னதாக தொக்க போலி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ மரு அப்படின்னா அந்த பொருள் வந்து அதே தான் இருக்கும், ஆனால் அதை மருவி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி மாறி வந்தாலும் பொருள் மாறுபடாததான் பார்த்தீங்க அப்படின்னா மரு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி வழக்கு. ஓகேங்களா? ஸோ தகுதி வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா பிறரிடம் சொல்லக்கூடாத, ஓகேங்களா? ஸோ தகாத சொற்களை வந்து மாற்றி தகுதியுடைய சொற்களாக கூறுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு வகை இருக்கு. ஓகேங்களா? ஸோ என்ன என்ன அப்படின்னா பாருங்க, இடக்கரடக்கல். ஸோ இடக்கரடக்கல் அப்படின்னா என்ன அப்படின்னா பிறரிடம் சொல்லத்தகாத சொற்களை, ஓகேங்களா? ஸோ தகுதியுடைய சொற்கள் மாதிரி மாற்றி சொல்றதா பார்த்தீங்க அப்படின்னா இடக்கரடக்கல். ஓகேங்களா? ஸோ எளிமையா எப்படி சொல்லலாம் அப்படின்னா நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பது. ஓகேங்களா? ஸோ நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பதா பார்த்தீங்க அப்படின்னா இடக்கரடக்கல். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் என்ன வரும் அப்படின்னா குழந்தை வெளியே போய்விட்டது. ஓகேங்களா? ஸோ குழந்தை வந்து டூ பாத்ரூம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம்? நாகரீகம் கருதி குழந்தை வெளியே போய்விட்டது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கால் கழுவி வந்தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நாகரிகம் கருதி மறைமுகமாக சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ பொருள் அடுத்து கேட்குறவங்களுக்கு புரியும், ஆனால் நம்ம அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? ஸோ ஸோ வெளிப்படையாக சொல்ல தகாத சொற்களை தகுதியுடைய சொற்களாக மாற்றி சொல்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா இடக்கரடக்கல். இது வந்து ஒரு வகை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மங்களம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மங்களமற்ற சொற்களை. ஓகேங்களா? ஸோ மங்களமற்றன்னு சொன்னாலும் சரி, அப்படி இல்லைன்னா அமங்கலமான சொற்கள் அப்படின்னு சொன்னாலும் சரி. ஓகேங்களா? ஸோ மங்களமற்ற சொற்களை மங்களமான சொற்களாக மாற்றி குறிப்பிடுவதா பார்த்தீங்க அப்படின்னா மங்களம். ஓகேங்களா? ஸோ மங்களமற்ற, அப்படி இல்லை அப்படின்னா அமங்கலம். ஓகேங்களா? ஸோ மங்களமற்ற சொற்களை மங்களமான சொற்களாக மாற்றி கூடுவது.
ஓகேங்களா? இப்போ வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து செத்து போயிட்டாரு, செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அமங்கலமான சொற்கள்லாம் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அவர் வந்து இயற்கை எய்தினார், இறைவனடி சேர்ந்தார், இந்த மாதிரி மங்களமான சொற்களாக மாற்றி சொல்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா மங்களம். ஓகேங்களா? ஸோ செத்தார் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுக்கு பதிலாக என்ன சொல்லணும்? இறைவனடி சேர்ந்தார், இல்லைனா இயற்கை எய்தினார், காலமானார், இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா மங்களம். ஓகேங்களா? ஸோ இதுவே வேற ஒரு வார்த்தைகளும் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கை அணை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? ஸோ விளக்கை குளிரவை அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கருப்பு ஆடு அப்படின்னு சொல்லக்கூடாது, வெள்ளாடு. ஓகேங்களா? ஸோ கருப்பு ஆடு, விளக்கை அணை, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மங்களம் இல்லாத சொற்கள். அதை நம்ம எப்படி சொல்லணும்? விளக்கை குளிரவை, வெள்ளாடு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுடுகாடு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அதை வந்து நம்ம நன்காடு அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மங்களம் இல்லாத அமங்கலமான சொற்களை எல்லாமே நம்ம மங்களமான சொற்களாக மாற்றி குறிப்பிடுவதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மங்களம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா குழு குறி. ஓகேங்களா? ஸோ இது படித்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ குழு குறி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு குழுவுக்கு மட்டுமே புரியும். ஓகேங்களா? ஸோ நான் கூட்டமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு ஒரே ஒரு கு குழுவுக்கு மட்டும் ஒரு அஞ்சாறு பேருக்கு மட்டுமே தெரியணும் அவங்க பேசுறது, மற்றவங்க யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னா அவங்க ஒரு சொற்களை மாற்றி யூஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? அது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா கோட் வேர்ட் இருக்குல்லையே அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அந்த குழுவுக்கு மட்டுமே புரியும், மற்ற யார் கேட்டாலும் அது புரியாது. அந்த மாதிரி வச்சுக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா குழு குறி. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பொன் அப்படிங்கிறத பரி அப்படின்னு பொற்கொள்ளர் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது பொற்கொள்ளருக்கு மட்டும்தான் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடை பார்த்தீங்க அப்படின்னா காரை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த குழுவுக்கு மட்டும்தான் புரியும். ஓகேங்களா? மற்ற யாருக்கும் அது புரியாது. அவங்க வந்து கோட் வேர்ட் மாதிரி பேசுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா குழு குறி. ஸோ அந்த குழுவுக்கு மட்டுமே புரியும். ஓகேங்களா? ஸோ மற்றவங்க யாரும் கேட்டாலும் இல்லைன்னா படித்தாலும் கூட அவங்களுக்கு புரியாது. ஓகேங்களா? அந்த குழுவுக்கு மட்டும்தான் புரியும். இந்த மாதிரி வர்றது பார்த்தீங்க அப்படின்னா குழு குறி. ஓகேங்களா? ஸோ தகுதி வழக்கு அப்படின்னா என்ன? அந் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பி ஒரு சொல்லுக்கு மாற்று சொல்லாக எழுதுறது. ஓகேங்களா? ஸோ மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லுக்கு மாற்று சொல்லாக எழுதுறது தான் வந்து தகுதி வழக்கு. ஓகேங்களா? அதாவது இடக்கரடக்கல், மங்களம், குழு குறி எல்லாமே. ஓகேங்களா? ஸோ நாகரிகம் கருதி பார்த்தீங்க அப்படின்னா மாற்றி மறைமுகமாக குறிப்பிடுவது பார்த்தீங்க அப்படின்னா இடக்கரடக்கல். ஓகேங்களா? அமங்கலமான சொற்களை மங்களமான சொற்களாக மாற்றுவது பார்த்தீங்க அப்படின்னா மங்களம். ஒரு குழுவுக்கு மட்டுமே புரிகிற மாதிரி மா சொற்களை மாற்றி யூஸ் பண்ணிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா குழு குறி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ இடக்கரடக்கல் மங்களம் இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் இப்போ கடைசியாக நடந்ததுலேயே அந்த எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ மூணுமே என்ன, தகுதி வழக்கு அப்படின்னாலே மூணாக பிரிஞ்சிருக்கு இல்லையா, அந்த மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லுக்கு மாற்றாக இன்னொரு சொல்லை எழுதுறதா. ஓகேங்களா? ஆனால் எப்படி எழுதணும், எதுக்கு எதுக்கு எழுதணும், மாற்றி எழுதணும் அப்படிங்கிறது தான் மூணும் வேற வேற வரும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. ஓகேங்களா? ஸோ எழுத்திலும் பேச்சிலும் பார்த்தீங்க அப்படின்னா சொற்களை பயன்படுத்தும் முறை அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு. ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா மனசில் பதியும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது T N P S C எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.